Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம பம்மல் நியர்பை அனகாபுத்தூரில் தான் இருக்குது இந்த வீடு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு G+2 வீடு. ஆக்சுவலாக கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு அந்த போல் வரும் உங்களுக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 BHK வரும். அதே போல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு 1 BHK வரும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூம் வரும், ப்ளஸ் உங்களுக்கு ஒரு பாத்ரூம் வந்துடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டலுக்கும் நல்லாயிருக்கும். இல்லைனா ஒரு பெரிய ஃபேமிலி இருந்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலி நீங்கள் லைவாக இருக்கலாம். நல்ல அழகான வீடு தான். ஸோ இதோட ரொம்ப லோ பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்திருக்கு நம்மக்கிட்ட. ஒன்லி ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 45 லேக்ஸ்லேயே இந்த வீடு வந்திருக்கு. ஸோ ஒரு பட்டா ப்ராப்பர்ட்டி தான். அப்ரூவ்டு நம்ம இப்போ மூவ் பண்ணியிருக்கோம். அப்ரூவ்டு வாங்கி கொடுத்துருவோம். ஸோ நல்ல அழகான வீடு, ஃபுல்லி வெண்டிலேஷனோட செட் பேக் விட்டு நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான். ஒரு 8 இயர்ஸ் ஆகுது இந்த வீடு. ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல அழகான வீடு. இதில் என்ன ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா இதோட பேசேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபீட் வரும் உங்களுக்கு. ஸோ 5 ஃபீட் பேசேஜில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு வீடை தாண்டி இந்த வீடு. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ஃபீட் ரோடு வந்துடும். ஸோ இந்த வீட்டுக்கு வரது பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபீட்டு பேசேஜில் நீங்கள் வர மாதிரி இருக்கும். ஸோ நல்லா அழகான வீடு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது வந்து கிச்சன் உங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேசிஸான ஹால் வந்துடும், ஒரு பாத்ரூம் வந்துடும். அதே போல் ஒரு நல்ல ஒரு பெட்ரூம் வந்துடும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரு. இதே மாடலில் தான் உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வரும். மேலே மட்டும் செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் வரும், ஒரு பாத்ரூம் வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஷீட் போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் துணி கிணி காய வைக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா நியர்பை பஸ் ஸ்டாண்டு தான். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு அனகாபுத்தூர் பஸ் ஸ்டாப் வந்துடும். மெயின் பஸ் ஸ்டாண்டே வரும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது 45 லேக்ஸில். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீட்டை. ஏன்னா உங்களுக்கு தெரியும் என்ன ரேட்டு போகுதுன்னு. ஸோ நீங்கள் லைவாக போய் நீங்கள் ஏரியாவே பார்க்கலாம். ஃபுல்லி பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே லேட்டு என்ன காஸ்ட்டு போகுதுன்னு நீங்கள் விசாரிச்சு கூட பார்க்கலாம். அங்கே தான் இந்த வீடு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. Thank you.